வணக்கம் பைபிளை முழுமையாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் சட்டம் நூலின் இரண்டாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் பன்னெண்டு புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் பாலை நிலத்தில் கழிந்த ஆண்டுகள் பின்னர் ஆண்டவர் எனக்கு சொல்லியபடி நாங்கள் புறப்பட்டு செங்கடல் நெடுஞ்சாலை வழியாக பாலை நிலத்தில் பயணம் செய்து பல நாட்கள் சேயர் மலை நாட்டை சுற்றித் திரிந்தோம் அப்பொழுது ஆண்டவர் என்னிடம் உரைத்தது நீங்கள் நெடுங்காலமாக இந்த மலைப்பகுதியில் சுற்றித் திரிந்துள்ளீர்கள் இப்போது வடக்கு நோக்கிச் செல்லுங்கள் மேலும் மக்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது சேயர் வாழ் ஏசாவின் புதல்வராகிய உங்கள் சகோதரர்களுடைய எல்லையை கடக்கப் போகின்றீர்கள் அவர்கள் உங்களுக்கு அஞ்சுவார்கள் எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் அவர்களோடு தகராறு செய்ய வேண்டாம் ஏனெனில் அவர்களுடைய நாட்டில் ஓரடி நிலம் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் ஏனெனில் ஏசாவுக்கு சேயிர் மலை நாட்டை உடைமையாக கொடுத்துள்ளேன் நீங்கள் அவர்களிடமிருந்து விலைக்கு உணவு வாங்கி உண்பீர்கள் அவ்வாறே நீங்கள் அவர்களிடமிருந்து விலைக்கு தண்ணீர் வாங்கி குடிப்பீர்கள் ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் செய்த அனைத்திலும் உங்களுக்கு ஆசி வழங்கியுள்ளார் இப்பெரும் பாலை நிலம் வழியாக நீங்கள் நடந்து வந்திருப்பதை அவர் அறிவார் இந்த நாற்பது ஆண்டுகளும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோட இருந்துள்ளார் உங்களுக்கு எதுவுமே குறைவுபடவில்லை அதன் பிறகு நாம் செய்யிர் நம் சகோதரராகிய ஏசாவின் மக்களிடமிருந்து புறப்பட்டு அராபா வழியா ஏலாத்துக்கும் எச்சியோன் கெபேருக்கும் சென்றோம் மீண்டும் புறப்பட்டு மோவாபு பாலை நிலம் வழியாக சென்றோம் அப்பொழுது ஆண்டவர் என்னிடம் கூறியது நீ மோவாபை துன்புறுத்தாமலும் அவர்களோடு போரிட்டு தகராறு செய்யாமலும் இரு ஏனெனில் அவர்களது நாட்டை உனக்கு உடைமையாக கொடுக்க மாட்டேன் மாறாக அதை லோத்தென் புதல்வருக்கு உடைமையாக கொடுத்துள்ளேன் முற்காலத்தில் ஏமியர் அங்கு குடியிருந்தனர் அம்மக்கள் ஏனாக்கியர் போன்று வலிமை மிக்கவர்கள் நெடியதாய் வளர்ந்தவர்கள் எண்ணிக்கையில் மிகுதி உடையவர்கள் அவர்கள் ஏனாக்கியர் போல் அரக்கர்கள் என கருதப்பட்டனர் மோவாபியரோ அவர்களை ஏமியர் என்று அழைக்கின்றனர் முற்காலத்தில் ஓரியர் சேயரில் குடியிருந்தனர் ஆண்டவர் தங்களுக்கு உடமையாக கொடுத்த நாட்டில் இஸ்ரேல் செய்தது போல் ஏசாவின் மக்களும் ஓரியரை தங்கள் முன்னி நின்று வெளியேற்றி அழித்து அவர்களிடத்தில் குடியேறினர் இப்பொழுது எழுந்து செரேது ஓடையை கடந்து செல்லுங்கள் என்றார் நாமும் செரேது ஓடையை கடந்து சென்றோம் நாம் காதேஸ் பர்னேயாவின் நின்று புறப்பட்டு சிறைது ஓடையை கடப்பதற்கு ஆன காலம் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் அதற்குள் அந்த தலைமுறையின் போர் வீரர் அனைவரும் ஆண்டவர் அவர்களுக்கு ஆணையிட்டு கூறியபடியே பாளையத்தில் நின்று அடியோடு அழிந்தொழிந்தனர் உண்மையாகவே அவர்கள் அனைவரும் அடியோடு அழிந்தொழியும் வரை ஆண்டவரின் கை அவர்களுக்கு எதிராயிருந்தது மக்களுள் போர் இருந்த எல்லோரும் முற்றிலும் இறந்தனர் பின்னர் ஆண்டவர் என்னிடம் கூறியது இன்று நீ மோவாப் நகரை தாண்டி மோவாபின் எல்லையை கடந்து செல்வாய் அப்பொழுது அம்மோனின் புதல்வரை நெருங்கி வருவாய் நீ அவர்களை துன்புறுத்தாமலும் அவர்களோடு போரிட்டு தகராறு செய்யாமலும் இரு ஏனெனில் அம்மோனியரின் நாட்டை உனக்கு உடமையாக கொடுக்க மாட்டேன் மாறாக அதை லோத்தின் புதல்வருக்கு உடமையாக கொடுத்துள்ளேன் ஏனெனில் அதுவும் அரக்கர்களின் நிலம் என கருதப்பட்டது முற்காலத்தில் அங்கு அரக்கர்கள் குடியிருந்தனர் அம்மோனியரோ அவர்களை சம்சுமியர் என்று அழைக்கின்றனர் அம்மக்கள் ஏனாக்கியர் போன்று வலிமை மிக்கவர்கள் நெடியதாய் வளர்ந்தவர்கள் எண்ணிக்கையில் மிகுதியுடையவர்கள் ஆனால் ஆண்டவர் அவர்களை அம்மோனியரின் முன்னில் அழைத்தார் அம்மோனியரும் அவர்களை வெளியேற்றி தங்கள் முன்னின்று அழித்து அவர்கள் இடத்தில் குடியேறினர் இது ஆண்டவர் சேயர் ஏசாவின் மக்களுக்கு செய்ததற்கு ஒப்பாகும் ஆண்டவர் ஓரியரை அழித்தார் ஏசாவின் மக்கள் ஓரியரை வெளியேற்றிவிட்டு அவர்கள் இடத்தில் இன்று வரை வாழ்கின்றனர் அதுபோல கச்சேரின் தொடங்கி ஆசா வரை வாழ்ந்த அவ்வியரை கப்தோரிலிருந்து வந்த கப்தோரியர் அழித்தனர் அவர்கள் இடத்தில் குடியேறினர் இப்பொழுது எழுந்து பயணமாகுங்கள் அர்னோன் ஓடையை கடந்து செல்லுங்கள் இதோ எமோரியனும் எஸ்போனின் அரசனுமான சீகோனையும் அவனது நாட்டையும் உங்கள் கையில் ஒப்படைத்துள்ளேன் அதை உடைமையாக்கிக் கொள்ளுமாறு அவனோடு போரிடுங்கள் உன்னை பற்றிய திகழும் அச்சமும் வானத்தின் கீழ் உள்ள எல்லா மக்களினங்கள் மேலும் உண்டாகச் செய்வேன் என்று அவர்கள் உன்னை பற்றி கேள்விப்பட்டு நடுங்கி உன் பொருட்டு பதைப்பார்கள் மன்னன் சீகோனை இஸ்ரேல் தோற்கடித்தல் அப்பொழுது நான் கெதைமூட்டு பாலை நிலத்திலிருந்து எஸ்போனின் மன்னனாகிய சீகோனிடம் தூதரை அனுப்பி நல்லுறவு செய்தியுடன் சொன்னது நாங்கள் உமது நாட்டின் நெடுஞ்சாலை வழியாக கடந்து செல்ல அனுமதி கொடும் வளமோ இளமோ திரும்பாமல் நெடுஞ்சாலையில் மட்டும் நாங்கள் செல்வோம் நீர் எங்களுக்கு உணவை விலைக்கு தரும் நாங்கள் உண்வோம் எங்களுக்கு நீரை விலைக்கு தரும் நாங்கள் பருகுவோம் நாங்கள் கால்நடையாய் கடந்து போக மட்டும் அனுமதி கொடும் சேயிர்வாழ் ஏசாவின் மக்களும் ஆர் நகர்வாழ் மோவாபியரும் எமக்கு அனுமதி கொடுத்தது போல யோர்தானை கடந்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற நாட்டில் சேர்வதற்கு அனுமதி கொடும் ஆனால் எஸ்போனின் மன்னன் சீகோன் தன் நாட்டின் வழியே கடந்து செல்ல நமக்கு அனுமதி அளிக்கவில்லை இன்றும் இருப்பது போல அவனை உங்கள் கையில் ஒப்படைக்கும் பொருட்டு யும்மை ஆண்டவர் அவன் மனதை கடினப்படுத்தியிருந்தார் அவன் இதயத்தையும் கல்லாக்கியிருந்தார் அப்பொழுது ஆண்டவர் என்னிடம் கூறியது இதோ சீகோனையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்படைக்கிறேன் அதை உடைமையாக்கிக் கொள்ளுமாறு அதை கைப்பற்றத் தொடங்கு சீகோன் தம் மக்கள் அனைவரோடும் நம்மை எதிர்கொண்டு யாகசில் போரிட புறப்பட்டு வந்தான் நம் கடவுளாகிய ஆண்டவர் அவனை நம் கையில் ஒப்படைத்தார் நாம் அவனையும் அவன் புதல்வரையும் அவன் குடிமக்கள் அனைவரையும் முள்ளியடித்தோம் அச்சமயம் அவன் நகர்கள் அனைத்தையும் கைப்பற்றி அங்கிருந்த மண்கள் பெண்கள் குழந்தைகள் எவரையும் அழித்தொழித்தோம் கால்நடைகளையும் நாம் பிடித்த நகர்களின் கொலை பொருட்களையும் நமக்கென சூறாயாடினோம் அர்னோன் மோடையின் ஓரத்தில் உள்ள அரோயரும் ஒட்டியுள்ள நகர் தொடங்கி கிழியாது வரைக்கும் எம்மை எதிர்க்கக்கூடிய அரஞ்சூழ் நகர் எதுவுமே இருந்ததில்லை நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லாவற்றையும் நம் கையில் ஒப்படைத்தார் ஆனால் நம் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்ட அனைத்து இடங்களையும் அம்மோனியரின் நாட்டையும் யோர்தான் ஓடைக்கரையில் உள்ள ஊர்களையும் மலைநாட்டு நகர்களையும் நீங்கள் அனுதவில்லை நாம் ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்